என்னோட ஐயா வந்து, அதாவது அம்மப்பா, அவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே அவங்க எனக்கு சொல்லி தந்த முதலாவது ஒரு விடயம், நான் பேசுகின்ற மொழியோ, நான் பிறந்த ஊரோ, அந்த மண்ணோ, இல்லை நான் பிறந்த நாடோ, இல்லை என் கூட இருக்கிறவங்க இந்த இதை சேர்ந்தவங்க, அந்த இதை சேர்ந்தவங்க, நான் இங்க இருந்து வர்றேன், நான் இங்க இருந்து தான் எல்லாம் பண்ணேன் அப்படியான விடயங்களோ, அல்லது என்னோட சொத்துக்கள் பத்துக்கள், நான் போடுகின்ற ஆடைகள் என்ன கலர், இது வந்து உனக்கான கூட்டத்தை சேர்க்கக்கூடாது. உனக்கான புகழையோ, உனக்கு இதுகளை வச்சு காசையோ, இல்லை உன்னோட வளர்ச்சிகள் இதன் மூலமாகவோ இருக்கக்கூடாது. உன்னோட குணம், உன்னோட திறமை, இதுதான் உன்னை வந்து நீ யாருன்னே தெரியாத ஒரு நபர் உன் கூட பழகுறாங்க, உன்னை நேசிக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உன்னோட குணம், உன்னோட திறமை இதுதான் இருக்கணுமே தவிர, நீ இதை சேர்ந்தவன், அதை சேர்ந்தவன், இந்த ஊர்ல பிறந்தவன், இந்த இதுக்குள்ள இருந்து வந்தவன், அதனால நம்ம ஆளு, நம்ம ஊர்க்கார அப்படியான இதுகள் வந்து உன்னை கொண்டாட வச்சுதுன்னா அது உன்னோட வாழ்க்கையில நீ பண்ற மிகப்பெரிய தோல்விகள் அப்படின்னு என்னுடைய அம்மப்பா ஒவ்வொரு முறையுமே நல்லூர் கந்தசாமி கோயில் அதுக்கு காலையில 7 மணிக்கு போயிட்டு வரைக்குள்ள நான் வெளியில நிற்பேன். அப்ப திருநீரை இதுல வச்சுட்டு எனக்கு அது சாப்பிட பிடிக்கும், அதுல வைப்பாரு. அப்போ எப்படியுமே இந்த விடயங்களை எனக்கு சொல்லுவாரு. அதன் அப்புறம் என்னது அம்மா அவங்களும் இதைத்தான் வந்து சொல்லியிருக்காங்க, படிப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் போன இடங்கள்ல தாரக மந்திரமா கடைப்பிடித்தது, நான் இங்க இருந்து வர்றேன், இது என்னுடைய மொழி, இது என்னுடைய இது அப்படின்னு நான் சொன்னதில்லை. அன்று என்னது அம்மப்பா குமாரசாமி அவர்கள் சொன்னதை நான் இப்ப வரைக்குமே எங்க இருந்தாலும் நான் கடைபிடிக்கின்றேன். சரியா? என்ன இத்தனை வருஷம் எனக்கான எல்லாத்தையும், படிப்பா இருக்கட்டும், வேற போன இடங்களா இருக்கட்டும், இப்ப நான் சம்பாதித்த இந்த சொத்துக்கள் இதா இருக்கட்டும், நான் யாருன்னே தெரியாம தான் என்ன நேசிக்கிறாங்க. நான் இந்த ஊர்க்காரன், இந்த மொழிக்காரன், அவங்களோட ஆளு, அவங்களோட சொந்தங்கள். என்னோட வீடியோ பார்க்கல எனக்கு சொந்தங்கள் எத்தனையோ இருக்கும், ஆனால் அவங்களுக்கே தெரியாம இருக்கும். ஸோ அப்படி நான் என்ன தெரியாம தான் என்ன தம்பி மகன் அப்படின்னு கொண்டாடுறாங்க.
அப்ப நான் பிறந்த ஒரு இடத்தை வச்சு, ஊரை வச்சு, மொழியை வச்சு, அதை வச்சு நான் வந்து சாப்பிடவில்லை. என் நேர்மை, என் திறமை, அதை தாண்டி எனது குணம், என் தாத்தா அப்பா அம்மாவிடம் இருந்து கற்றது, அவங்க என்ன வளர்த்தது, அதுதான் இது வரைக்கும் என்ன கொண்டு வந்திருக்கு. விஜய் டிவில இருக்கிற பிரபலங்களே தம்பி சூப்பரப்பா அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல சில படம் நடிச்சவர்களே நல்லா பேசுறாடா அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், புலம்பெயர்ந்த உறவுகள் பல பேர் 2022 ஜனனி அவர்கள் வந்ததுல இப்ப வரைக்கும் எக்கச்சக்கமான பேர். நான் என்னோட சொந்தக்காரங்க பல பேரோட பேசுறது இல்லை, ஆனா அவங்க வந்து என்னோட பேசணும் தம்பி நினைச்சு பேசுனதா இருக்கட்டும், என்னை கொண்டு போய் சேர்த்தது எனது குணம். நான் இங்க நான் எப்பயுமே நான் பிறந்த இடத்த சொல்லி அதன் இப்ப நான் மட்டும் சில பேர் பண்றது போல நான் இங்கதான் பிறந்தேன், நான் இவங்க காரன் இவங்க காரன், இங்கதான் என்னோட ஊரு அப்படின்னு நம்ம மட்டும் போட்டோம்னா இன்னைக்கு இருக்கிற பல பேரை விட என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் 5 வருஷத்துல எங்கேயோ போயிருக்கும், எங்கேயோ போயிருக்கும். நான் மட்டும் அங்க போய் வந்து இந்த சில காணொலிகள் எடுத்து போட்டிருந்தேன்னா வந்திருக்கும். ஆனா எனக்கு அது விருப்பம் இல்லை, எனக்கு அது விருப்பம் இல்லை, சரிங்களா? சோ அப்ப என்ன என் திறமை என்ன வந்து கொண்டு போய் சேர்க்கணும். நான் யாருன்னே தெரியாம என்ன நேசிக்கிற ஒரு கூட்டம் வரணும், அதுதான் என்னுடைய வெற்றி, அதுதான் என்னுடைய உழைப்புக்கு கிடைக்கிற வெற்றி. அதைத்தான் நான் வந்து பண்ணியிருக்கேன், சரியா? அப்போ என் கண் முன்னுக்கு ஒரு சகோதரனுக்கோ ஒரு சகோதரிக்கோ அவங்க எங்க பிறந்ததா இருக்கட்டும், எந்த நாட்டுக்காரங்களா இருக்கட்டும், எந்த மொழி பேசுறவங்களா இருக்கட்டும், எந்த யாரா வேணா இருக்கட்டும், தப்பு ஒருத்தருக்கு நடந்தா நான் அதை தட்டி கேட்பேன். அவங்களுக்கு தம்பியா இருப்பேன், அண்ணனா இருப்பேன், அவங்க தங்கை அவங்களுக்காக குரலை நான் கொடுப்பேன், கொடுத்திருக்கேன், இனிமேலும் கொடுப்பேன். இதை வந்து நம்ம சொல்றது சில பேருக்கு, சில பேர் வந்து இந்த வீடியோல பேச போற விடயம் அந்த விடயம் இதே விடயம் தான் மக்களே. என்ன தூங்க விடாம அவர் கேட்க வேண்டியதா இருக்குது. நம்ம நாட்கள் சில பேர் இப்படி பண்றாங்களே அப்படின்னு வேதனையா இருக்கு, வேதனையா இருக்கு. ஸ்னேகா என்ற ஒரு அப்பாவி பிள்ளை, அந்த பிள்ளை இன்னைக்கு Krishna அவர்கள் ஒரு காணொலி ஒன்று போட்டாரு. அப்ப அந்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வீடுக்குள்ள மழை பெய்யக்குள்ள ஒழுகுது. ஆனா அந்த ஸ்னேகா அப்படின்ற அந்த ஒரு பிள்ளையோட வீடு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒழுகுனா கூட வீட்டுக்குள்ள வீட்டை விட்டு வேற இடத்துல போறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா அவ்வளவு ஒரு சின்ன ஒரு இடம், அதுதான் அந்த பிள்ளையோட வீடு. அப்படியே ஒரு வீட்டுக்குள்ள இருந்து அப்படியே ஒரு ஊர்ல இருந்து வந்த ஒரு பிள்ளைய பத்தி, அந்த பிள்ளைக்கு சான்ஸ் கொடுத்த அந்த டிவியை பத்தி, அந்த நிகழ்ச்சியை பற்றி யாழ்ப்பாணத்துல பிறந்து வெளிநாடுல சீரும் சிறப்புமா ஒரு 2 லட்சம் 2,20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கின்ற மனசாட்சி இல்லாத மனித என்ன சொல்லலாம் யூடியூபர்ஸ் என்ற பேர்ல இருக்கிறவர்கள் அந்த பிள்ளைய பற்றி 2-3 வீடியோ போட்டாங்க. லட்சத்துக்கு மேல வியூ, அதுக்கு ஆயிரக்கணக்கில் லைக்கு, பல கொமெண்டுகள். அவங்க வந்து பண்ண அத்தனை விடையும் அந்த பிள்ளையோட வாழ்க்கையை பாதிச்சுது, மனசை பாதிச்சுது. இன்னைக்கு அந்த பிள்ளை எங்க எனக்கு தெரியல, நிகழ்ச்சியை விட்டு போயிடுச்சு. ஆனா அந்த பிள்ளைக்கு என்ன சொன்னாங்கன்னா, கண்ணீரை வச்சு காசாக்குறாங்க சபேசன் அவர்கள், சினேகா அவங்க, அப்புறம் வேற சில பேர் வந்தாங்கல்ல அப்படின்ற மாதிரி. ஆனா பயங்கரமா அதை தாக்கப்பட்ட நபர் சினேகா, அப்புறம் சபேசன். அப்ப கண்ணீரை காசாக்குறாங்க, அதை ஆக்குறாங்க அப்படின்றாங்க, சில விடயத்தை சொல்றாங்கன்னு அவங்க சொல்லாத விடயம். சினேகா மலையாளத்தை சேர்ந்தவங்க, சபேசன் அம்பாறையை சேர்ந்தவர், இன்னொருத்தர் வந்தார் பிரசாந்த் அப்படின்றவர், அவர் யாழ்ப்பாணம் அப்படின்றவர், இப்ப சுவிஸ்ல எங்கேயோ இருக்காரு. இப்ப இவங்க எல்லாமே வந்து யாழ்ப்பாணம்னா யாழ்ப்பாணம்னு தான் சொன்னாங்க, ஸ்ரீலங்கன் இலங்கைன்னா இலங்கைன்னா சொன்னாங்க. வேற வார்த்தைகள் அவங்களோட வாயிலிருந்து வரையில. ஆனா இவங்க சேர்த்து வச்சு கதைகளை கட்டி கண்ணீரை காசாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அது எங்கேயோ எல்லாம் வைரலாகி கடைசியா ஒரு பிள்ளையோட வாழ்க்கை நாசமாச்சு. ஆனா இப்ப அதே தான் இந்த வாகீசன் அப்படின்ற ஒருத்தர் வந்து பண்ணி கொண்டிருக்காரு. சமையல் ஷோக்கு போயிட்டு அவர் சமைக்கிறதுல ஏதாவது வருதான்னா இல்ல, அவர் அழுகிறது, இதை வந்து பண்றது, ஓண்டட்டா சில காட்சிகளை காமிக்கிறது, அதன் மூலம் பண்றது. எதுக்கு? டிஆர்பிக்கு. அப்ப இவங்க ஸ்னேகாக்கு சொன்ன எல்லா விடயத்தையும் இங்க யார் பண்றாங்கன்னா இங்க சபை இவரு வாகிசன் போன ஷோல தான் நடக்குது. ஆனா அதை பற்றி ஒருத்தர் பேசுறாங்களா? இப்ப ஸ்னேகா பத்தி சபேசனை பத்தி தப்பா பேசுனவங்க பேசுறாங்களா? இல்ல. அப்போ இதுல என்னடா நியாயம் இருக்கு? எங்கடா நீதி இருக்கு? எங்க சமத்துவம் இருக்கு? அப்ப அதை நம்ம பேசினா சிலது வந்து கத்துது. அதுக்குதான் இன்னைக்கு இந்த வீடியோல இந்த விடயத்தை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோல பேச போற ஒரு விடயம் இது. ரெண்டாவது விடயம் SK Krishna அவர்கள் இன்று கூட காமித்த ஒரு உண்மை. சரியா? முதலாவது விடயம் நான் வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்திலிருந்து வர்றேன். நீங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அவர்கள் இன்று போட்ட காணொலியிலேயே மனுஷன் மீது அவ்வளவு ஒரு பெரியதொரு இமேஜை வர ஆரம்பிச்சிருக்கு, ரெஸ்பெக்ட வர ஆரம்பிச்சிருக்கு. எங்க இருந்து எங்க வந்திருக்கார் கிருஷ்ணான்னு. அந்த வீடு ஒன்று இருக்குல்ல, அங்கதான் எல்லாமே ஆரம்பிச்சாரு. அவருடைய பழைய காணொலிகளை பார்த்தீங்கன்னாலே சில காணொலிகள் அந்த ஜன்னலை வந்து ஒரு இதை கேட்டினை மாட்டி போட்டு அப்படி பண்ணுவாரு. சரியா? அங்கிருந்து இப்ப எங்க வந்திருக்காரு? இதுதான் ஒரு படிப்பினை, நம்ம கத்துக்கொள்ள வேண்டிய விடயம். இன்னைக்கு கூட அந்த ஒரு மலை ஒன்று வந்துச்சு, அவர் ஒரு காணொலி போட்டார்ல, அது கூட கடவுள் தான் போடுறாரு. அறிவு இருக்கிறவங்களுக்கு அவரோட வளர்ச்சியை புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு. சோ இவ்வளவு பாடுகளை தாண்டித்தான் கிருஷ்ணா அப்படின்ற ஒரு SK அப்படின்ற மாதிரி பல பேருக்கு உதாரணமா நாடுகள் தாண்டி பேசப்படுறாருன்னா கிருஷ்ணாவின் சொந்த முயற்சி, யூடியூப் மூலம் அவர் உழைச்சது, வந்தது, பல பேரை வாழ வச்சது, அப்படியான விடயங்கள். இது அவர் இன்று போட்ட காணொலி கூட ஒரு பாடமா வந்து வந்திருக்கு. சரியா? சோ இதே ஒரு பாடம் தான் சினேகா அவர்கள் விடயத்திலையும் இன்று அவர் மூலமா சில விடயங்களை பேச வச்சிருக்கு. இன்னைக்கு மழை வந்தா கிருஷ்ணா அவர்களுக்கு இப்போ ஒரு கிருஷ்ணா அப்படின்றவர் இப்போ ஒரு பெரிய ஒரு இதுக்கு வந்திருக்காரு, வந்து கொண்டிருக்காரு. அப்ப அந்த மழை அப்படின்றது வரைக்குள்ள கூட அவர் இப்பதான் வீடு கட்டி கொண்டிருக்காரு. அப்ப தங்குறைக்குள்ள அவருடைய பொருட்கள் அதெல்லாமே வந்து ஒரு ஒரு மழை அப்படின்னு வரைக்குள்ள ஒரு இதா இருக்கு. ஆனா இங்க ஸ்னேகா அப்படின்ற ஒரு பிள்ளைக்கு அந்த ஒரு மழை வந்துச்சுன்னா வீட்டுக்கு விட்டு வெளியில போனா மழை பெஞ்சு கொண்டிருக்கு, வீட்டுக்குள்ள மழை ஒழுகுது, அவ்வளவுதான் அவங்களோட இடம். அப்ப அப்படி ஒரு வறுமையான ஒரு இடத்துல இருந்து வந்த பிள்ளை திறமை மூலம் பல பேரோட போட்டி போட்டு செலக்ட் ஆகி ஒரு ஷோக்கு, ஜீ தமிழ் என்ற ஷோக்கு, சரிகமபா சீனியர் சீசன் 5 என்ற ஷோக்கு வந்த ஒரு பிள்ளைக்கு நாட்டுக்காரங்களை விடுங்க, மொழிக்காரங்களை விடுங்க, மனுஷனா இருக்கிறவன் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த பிள்ளைய பாராட்டி இருக்கணும், அந்த அந்த ஷோவை கொடுத்தவங்களுக்கு வாழ்த்தி இருக்கணும், நல்லா பண்றீங்க நல்லா பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். என்ன பண்ணாங்க? அந்த பிள்ளையோட ஒரு டிவியில இப்படி போட்டாங்க இப்படி பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு மனிதன் பண்ணுவானான்ற அளவுக்கு சிலது பண்ணிச்சு. அவ்வளவு கேவலமா இருந்துச்சு. அது இவனுங்கெல்லாம் மனுஷங்களாடா, என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி. இன்னொருத்தர் சபேசன் 5 வருஷம் அவமானப்பட்டிருக்காரு. அப்ப அப்படின்றவர் அப்படி ஒரு இதுக்கு போயிருக்காரு. அப்ப ஒரு நாட்டுல இருந்து ஒருத்தங்களை எடுக்கக்குள்ள இவங்களோட கஷ்டங்களுக்கு இவங்க மரியாதை கொடுக்கல, அப்படி வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கல. அதுக்கு பதிலா என்ன பண்ணாங்கன்னா பொய் பொய்யா சொல்லி கதை கதைகளா கட்டி அவமானப்படுத்தி கடைசியா அந்த ஸ்னேகான்ற பிள்ளை வெளியே போயிடுச்சு மன உளைச்சல் காரணமா. அதுவும் அந்த பிள்ளை ஒரு வீடியோ போட்டிருக்கு, 5 லட்சம் பேரை நம்ம பார்த்துருக்காங்க. என் மன உளைச்சல், இவங்க பண்ண மன உளைச்சல் காரணமா என்னால தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, நான் வெளியேறேன். இது எவ்வளவு பெரிய ஒரு பாவம், அவமானம். ஆனா இப்போ இன்னொரு நிகழ்ச்சி, இப்ப விஜய் டிவில குக்கு வித் கோமாளி சீசன் எப்படியோ அப்படி ஒரு நிகழ்ச்சியை இன்னொரு பெரிய டிவி பண்ணுது, விஜய் டிவியை போல ஒரு பெரிய டிவி பண்ணுது. அதுக்கு பிரபலமான ஒருத்தர் வாய்சன் அப்படின்றவர், அவர் வந்து பாடகர் தான். அவரே சொல்லியிருக்காரு எனக்கு சமைக்க தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து போயிருக்காரு. நான் இங்க வாய்சன் அவர்களை நான் குறவுன்னு சொல்லலையா, சரியா? சரி, அப்ப அவர் வந்து போயிருக்காரு. அவரே சொல்றாரு சமைக்க எனக்கு குக் பண்ண தெரியாது, அப்படி எப்படி செலக்ட் ஆனார்? அது அவருக்கு தான் வெளிச்சம் வந்திருக்கார் அப்படின்னு. சரி, அப்ப அவர் வர்ற இதுல எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் சில விடயங்கள் அவர் வந்து ஓண்டட்டா சொல்றாரு, அதை வந்து பண்றாரு. அதுக்கப்புறம் கூட இந்த வீக்ல கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ரொமோக்களை பாத்தீங்கன்னாலே தெரியும் இவங்க என்னத்துக்கு பண்றாங்க, டிஆர்பி. டிஆர்பி என்னன்னா காசு, சரிங்களா? வெளிநாட்டுல, முக்கியமா வெளிநாட்டு இப்ப இல்ல, இப்ப யாழ்ப்பாண போட்டியாளர்களை ஏன் எடுக்கிறேன்னா வெளிநாட்டு வியூ வரும்னு இது ஒரு டெக்னிக் உண்டு, சரியா? அப்போ இலங்கையிலிருந்து வந்த எந்த போட்டியாளரும், முக்கியமா யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த எந்த போட்டியாளரும், ஜனனி அவர்களா இருக்கட்டும், லாஸ்லியா அவர்களா இருக்கட்டும், தர்ஷன் அவர்களா இருக்கட்டும், சபேசன் அவர்களா இருக்கட்டும், ஸ்னேகா அவர்களா இருக்கட்டும், ஏடிகே அவர்களா இருக்கட்டும், யாருமே சில விடயங்கள் இப்ப இவர் வாய்சனுக்கு காமிக்கிற மாதிரியான சில விடயங்களை வச்சு ப்ரொமோக்களோ வேற விடயங்களோ வரையில, இவருக்கு மட்டும்தான் வருது. ஆனா வேற சில பேரை தாக்குனவர்கள் சில சொன்ன விடயங்களை அந்த தாக்கப்பட்டவர்கள் உண்மையிலே பண்ணல. ஆனா இப்ப எல்லாத்தையும் வந்து யாரு போன நிகழ்ச்சி பண்ணி கொண்டிருக்குன்னா நம்ம வாய்சன் அவர்கள் போன நிகழ்ச்சி தான் அதை வந்து பண்ணி கொண்டிருக்கு. அது வந்து அவங்களுக்கு தெரியும், இப்படி பண்ணா ஓகே இந்த மக்கள் பார்ப்பாங்க, அவங்களோட உணர்ச்சிகளை தூண்டி அதை வச்சு பார்த்து அதை காசாக்கலாம்னு. அப்ப இந்த கண்ணீர் இந்த உணர்வுகள் அதை இப்ப காசாக்குறது யாரு? இப்ப வாய்சன் அவர்கள் போன அந்த நிகழ்ச்சி அவரோட ப்ரொமோ தான். இதை பத்தி யாராவது பேசுறாங்கன்னா இல்லை.
பேச மாட்டாங்க. ஏன் இந்த எண்ணம்? ஏன் இந்த கேவலமான ஒரு புத்தி? ஸோ ஸ்னேகா அப்படின்றவங்களுக்கு யாருமே இல்லை, எப்படி வேணாலும் அடிச்சு போட்டுடலாம் அப்படின்னு அவங்கள வச்சு காசு பொய் பொய்யா போட்டு காசு உழைச்சிடலாம். இங்க இவரே அப்படி இல்லைல்ல, அதனாலயா? இல்லை எனக்கு புரியல மக்களே. இதுக்கும் சில கூட்டம் சப்போர்ட் பண்ணுது பாருங்க. இப்போ அவங்களெல்லாம் என்னன்னு சொல்றது? இதுதான் என்னோட கோவம். நான் மனுஷன்டா, நான் இங்க வந்து இங்க இருந்தேன், இங்கிருந்து வந்தேன், நான் இந்த மொழி பேசுறேன், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஃபர்ஸ்ட் மனுஷன் மனுஷனாரு, நான் மனுஷனா இருக்கேன், சரியா? எல்லாரும் ஒண்ணுதான் இந்த உலகத்துல, மனிதர்களும் சரி மிருகங்களும் சரி. World is not only for humans. கடவுளால் படைக்கப்பட்டது எல்லாருக்கும் ஈக்குவல். அப்படி இருக்கக்குள்ள நம்ம இது இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், இவங்களுக்கு அப்படின்றது நான் பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட எனக்கு சில விடயங்களை பார்க்கக்குள்ள, அதுவும் அந்த ஸ்னேகான்ற அந்த பிள்ளை அழுது அழுது சொல்லிச்சுது. அந்த பிள்ளையோட வயசு என்ன, குடும்ப பின்னணி என்ன, அந்த பிள்ளைக்கு இப்படி பண்ணலாமா, அவன் அந்த பிள்ளைய பற்றி ஒரு கண்ணீரை காசாக்குன்றார்கள் அப்படின்னு போட்டதுக்கு 4000 5000 8000 லைக்கு கொமெண்ட். எப்படி மனசாட்சி வருது? ஒருத்தனுக்கு கூட தோணலையா? அடே அவ்வளவு கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்த பிள்ளையடா, அதை எப்படியோ நல்லா இருந்துட்டு போட்டுமே விட்டுடான்னு ஒருத்தனுக்கு கூட தோணலையா? சரி, அப்போ இங்க இவர் வந்திருக்கார் வாய்ஸ், அவர் வர்ற ஷோல தான் இந்த பித்த இதெல்லாம் நடக்குது, இந்த ஒரு டிஆர்பி ஒர்க் எல்லாம் நடக்குது. இதை பத்தி ஏண்டா நீங்க அவங்க சொன்னீங்க, ஏண்டா இங்க தான் எல்லாம் நடக்குதுன்னு அதை பத்தி கூட ஒருத்தனுக்கு கேட்க தோணலையா? அப்ப நீங்களே இங்க வந்து சில பேரே வந்து இப்படி பண்றீங்கல்ல, அந்த சமத்துவம் இல்லாம பண்றீங்களே, இதுக்கு என்னடா பேரு? போங்கடா டே, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மனுஷங்களா இருங்கடா. நான் இருக்கேன், அதனால தான் நான் பேசுறேன். ஸோ ஓகே மக்களே, இது வந்து சில விடயங்களை பார்க்கக்குள்ள இன்னைக்கு இப்போ இது வந்து நான் பழைய கதையெல்லாம் பேசல. இந்த நேற்று நைட்டு வந்த ஒரு ப்ரோமோ, ஒருத்தர் வந்து ஒரு படத்துல வந்த காட்சி மாதிரி ஒரு விடயத்தை பண்றாரு, நம்ம அண்ணன் அழுகிறாரு, அது ப்ரோமோ வருது. அதுக்கப்புறம் கேட்குறாங்க ஏன் அழுதீர்கள்னு. ஏன் உனக்கு தெரியாதா ஏன் அழுதாருன்னு? அப்படி பண்ணா அவருக்கு அழுக வருமானு தெரியாதா? அப்ப நீ ஃபுல்லாவே இதை நீ காசாக்குற, எடுத்தவன் வந்து காசாக்குறான். அப்ப இது வந்து பாக்குற ஸ்னேகாவை சபேசனை குறை சொன்னவர்கள்ட இதுக்கு ஏறாதா? இல்ல அப்படி குறை சொன்னவர்கள் போட்ட வீடியோக்கு அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாதா? இதுதான்டா சொல்றது நடுநிலை இல்லாம அப்படின்றது, சரிங்களா? இது வந்து எவனுமே பேச மாட்டான் மக்களே, எவனுமே பேச மாட்டான். அப்படி பேசினா யூகேல சான்ஸ் கிடைக்காதுல்ல பாட்டு பாடுறதுக்கு. வணக்கம் யூகே மக்களே வந்திருக்கேன் அப்படின்னு இப்படி ஏதாவது ஒரு வார்த்தை எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னா யூகேல வராத அப்படின்னு வாங்களா? அந்த பயமா? இல்ல அப்படி பண்ணுவாங்களா? அப்படி பண்ணுவாங்களா? ஈஸியா யூகேக்கு போக முடியாதுல்ல, கஷ்டப்பட்டு தான் போகணும்ல உழைப்புல. ஓ இல்ல இல்ல, நான் சில பேர் அப்படிதான் மக்களே, நம்ம சில பேர்கிட்ட டிபெண்ட் பண்ணி இருந்தா தான் எந்த வாய்ப்புகள் கிடைக்கும். யூகே பவுன்ஸு டிக்கெட்டு அப்படியா?
அப்படா. ஓகே மக்களே, நான் வந்து வாயிசன் அவர்களை சொல்லல. அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்காருல்ல, என்ன நிகழ்ச்சி? குக்கிங் நிகழ்ச்சி. அங்க என்ன பண்ணணும்? குக்கிங் பண்ணணும், இல்லை காமெடி பண்ணணும். ஏன்னா அது காமெடி குக்கிங் கலந்த மாதிரி இல்லை. இதெல்லாம் ஏன் வருது? இது நான் கேட்கலப்பா. ஸ்னேகா சபேசன் என்ன நிகழ்ச்சி போயிருக்காங்க? பாட்டு நிகழ்ச்சி. பாட்டு நிகழ்ச்சிக்கு ஏன் வந்து உங்களோட குடும்ப பின்னணி கேட்குறாங்க அப்படின்னு கேட்டவங்க. அடே, அது ஒருத்தன் போட்டியாளர் வர்றான்னா அவனை பற்றி மக்களுக்கு சொல்றது வழக்கண்டா. அப்ப கூட அவன் அவன்கிட்ட குடும்ப கஷ்டத்தை தான் சொன்னானே தவிர வேற எங்கேயும் அவன் போகல. இங்கதான் எல்லாம் நடக்குது. இதை வந்து ஏன்டா பேசுறீங்களன்றத என்னோட கேள்வி. ஆஸ் அ யூடியூபரா இப்ப டானிஸ் டாக்ல என்னோட பேரு பாக்குற விடயங்களை பேசுறதா என்னோட தொழில். இதுல இந்த சேனல்ல அதுதான் நான் வந்து பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் மனுஷன். இந்த உடல், இந்த முகம், இது வந்து நான் பேசுறேன், நான் வந்து பேசுறேன். அது என்னோட குணம், என்னோட அறிவு, என்னோட உண்மை பிடிச்சவங்க மட்டும்தான் என்னோட இருக்கணுமே தவிர, நான் இங்க இருந்து வந்தேன், இதை சேர்ந்தவன், என்னோட ஆளு, என்னோட ஊர்க்காரன், என்னோட அந்தக்காரன் அப்படின்றதுக்காக எவனும் என்னோட சேர தேவையில்லை. சரியா? அது உதவாது, அது நிலைக்காது. நன்றி.